அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலையில் கிரிவலம் அப்படிங்கிறது உலக பிரசித்தி பெற்றதுங்க. நாம் இந்த முக்தி தலமான இந்த திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தோம் அப்படின்னாலே போதும், நம்ம பிறப்பு எடுத்ததற்கான முக்தியை பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் உலகுக்கு தலைவரான ஈசனே இங்கு மலையாக வீற்று இருக்கிறதால இந்த மலையை நாம் வலம் வந்து வணங்கினோம் அப்படின்னா கைலாயத்தை வலம் வந்து வணங்கியதற்கு சமம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வருவதை கேள்விப்பட்டிருப்போம். அதில் குறிப்பாக சித்திரை மாதம் வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம்னு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த இடத்துல வந்து வருவாங்க. அப்படி திருவண்ணாமலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்த சித்ரா பௌர்ணமி இப்போ வரப்போகுது. இந்த நேரத்தில் இருபது லட்சம் ப பக்தர்கள் கூட வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கேன். மேலும் இந்த திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு நீங்களும் போயிருக்கீங்க, திருவண்ணாமலை கோவிலுக்கு சென்று அந்த அண்ணாமலையாரை வணங்கி இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கிரிவலம் போகும்போது நாம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு வரீங்களா? அதுக்கு என்ன வழின்னே தெரியல, நான் எப்படி மீள்றதுன்னே தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிறைய குழப்பத்துக்கு நடுவில் நான் வாழ்ந்துட்டுருக்கேன், எங்கள் வீட்டில் எப்போ பாரு சண்டை, எதிர்ப்பு, ஏதாவது ஒரு சங்கடம் எனக்கு வந்துட்டே இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். திருவண்ணாமலையில் உலக பிரசித்தி பெற்ற அருணாச்சலேஸ்வரர் கோவில் இருக்குது, நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த அருணாச்சலேஸ்வரர் கோவிலுடைய பின்புறம் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் மலை, இது பக்தர்களால் அழைக்கப்படக்கூடிய மலைங்க. இந்த மலை அப்படின்னு நம்ம சொல்வதை காட்டில சிவபெருமானே வந்து மலையாக அமர்ந்திருக்கிறார், லிங்க வடிவில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு தாங்க நம்ம சொல்லணும். அப்படி இந்த மலையை சுற்றி பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவாங்க. இந்த கிரிவல பாதையில் ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி நாட்களில் இப்படி பக்தர்கள் வருகை தந்து இங்கே வழிபடுறது வழக்கம். அந்த வகையில் குறிப்பாக இந்த ஆண்டு மே பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகளில் சித்ரா பௌர்ணமியை ஒட்டி இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனையொட்டி கிரிவல பாதையில் நிறைய வசதிகள் பக்தர்களுக்காக செய்யப்பட்டு வந்திருக்கு.
இந்த கிரிவலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏராளமான பக்தர்கள் ஏன் இந்த ஒரு நாளில் வந்து கிரிவலம் செல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் இருக்குங்க. இந்த சித்ரா பௌர்ணமி நாளை ஒட்டி மே மாதம் பதினொன்றாம் தேதி இரவு எட்டு நாற்பத்தி ஏழு முதல் மே பன்னிரெண்டாம் தேதி இரவு நான் பத்து நாற்பத்தி மூன்று வரை கிரிவலம் செல்ல உகந்த நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்களும் கிரிவலம் செல்ல போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த நேரத்தை கடைபிடித்து போங்க, கண்டிப்பாக நல்லது. சரி, கிரிவலம் ஏன் நாம் போகணும், அதிலும் குறிப்பாக சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஏன் நம்ம கிரிவலம் போகணும், இதில் என்ன அப்படி நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு வடிவங்களை எடுத்து கிரிவலம் வருவாங்க சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரரை அவருடைய அருளை பெறுவதற்காக சித்தர்கள் பல்வேறு வடிவங்களில் இங்கு அந்த நாளில் வருவாங்களாம். நிலவினுடைய ஒளிக்கு சில அபூர்வ ஆற்றல்கள் உண்டு. பயிர், செடி, கொடி, மூலிகைகள் செழிப்பாக வளர்வதற்கு தேவையான சக்தியை அது கொடுக்கும். நில ஒளி நம்ம மீது பட்டுச்சுன்னா அந்த அறிவு பலப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனக்குழப்பம் நீங்கும். மற்ற நாட்களை விட தெய்வீக சக்தி மிக்க மலைகளுக்கு இந்த பௌர்ணமியில் சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பௌர்ணமி கிரிவலத்தால் தெய்வ அருள், மூலிகை காற்றால் உடல் நலம், நில ஒளியால் மனத்தெளிவு இவையெல்லாம் உண்டாகுது. வலம் வர்றவங்க இறை நாமத்தை உச்சரித்தபடி அமைதியாக வந்தால் பலன் இரட்டிப்பாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த சித்தர்கள் அருளை நாம் கிரிவலத்தில் பெற முடியும். சித்ரா பௌர்ணமி வழிபாட்டின் முக்கியமான அம்சமே இந்த சித்தர்களுடைய அருளை நாம் பெறுவது தான் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. நமக்கு மட்டும் இல்லாமல் சித்தர்களுக்கும் கூட இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாக இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தன்னைக்கு நாம் பூமியில இருந்து ஒரு விதமான உப்பு கிளம்புமா. அந்த உப்புக்கு பூமிநாதன் என்று பெயரா. அந்த உப்பு அதிக சக்தி தரக்கூடியது. இதை சித்தர்கள் தான் கண்டுபிடித்து உலகத்திற்கு தெரிவித்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சித்ரா பௌர்ணமி தினத்தை ஒட்டி அந்த உப்பு சக்தி பெறுவதற்காகவே சித்தர்கள் பல இடங்களில் தோன்றுவது உண்டு. மேலும் பல முக்கியமான தலங்களில் இருக்கக்கூடிய இறை மூர்த்தங்களை வழிபாடு செய்வதற்காக சித்தர்களும் வருவாங்க. அந்த வகையில் திருவண்ணாமலை, சதுரகிரி மலை, பொதிகை மலை உள்ளிட்ட பல்வேறு மலைகளில் சித்தர்களும் வந்து வலம் வந்து இங்கே வழிபடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் அருளை பெறுவதற்காக சித்தர்கள் பல்வேறு வடிவங்கள் எடுத்து கிரிவலம் வருவதாகவும் நம்பப்படுது. வண்ணத்து பூச்சியாக, ஏதோ விலங்காக அல்லது மனிதர்கள் போலவே சித்தர்கள் வலம் வருவாங்க. அதே சமயத்தில் நாமும் கிரிவலம் சென்றால் நமக்கு அண்ணாமலையாருடைய அருளோடு சி சித்தர்களுடைய அருள் ஆசையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எனவே தான் இந்த கிரிவல தலங்களில் இருக்கக்கூடிய சித்தர்களுடைய ஜீவ சமாதியை சித்ரா பௌர்ணமி தினத்தன்னைக்கு தவறாமல் வழிபட வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய மூதாதையர்கள் அறிவுறுத்தியிருக்காங்க. திருவண்ணாமலையில் ஏற்கனவே நிறைய சித்தர்களுடைய அருள் இருக்குங்க. இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தன்னைக்கு மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய சித்தர்களும் திருவண்ணாமலைக்கு வந்து வழிபாடு செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை.
ஆகையால தான் இந்த நாளை திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செய்கிறவங்க ஈசன் பெயருடன் சித்தர்களையும் சேர்த்து நினைவுபடுத்தி வழிபாடு செய்வது நிறைய நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதிகை மலையில் அகத்தியரை நான் இந்த தினத்தில் நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா சிவபெருமானுடைய திருவடியை மிக எளிதாக சென்றடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் மதுரையில் ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி தினத்தன்றும் இந்திரனே நேரில் வந்து சொக்கநாதரை பூஜித்து வழிபடுவதாக சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் மதுரை சொக்கநாதரை நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா இந்திரனுடைய அருளாசியை பெற முடியுமா? சித்ரா பௌர்ணமி தினத்தன்னைக்கு சித்திரை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்வதால் கடலில் நீராடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம முன்னோர்கள் கணித்த கணிப்பு. இதே போல் இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் கடலில் நீராடினோம் அப்படின்னா இதுவரை சம்பாதித்த பாவங்கள் அனைத்தையும் கரைத்து விடலாம் அப்படின்னு சொல்வது ஐதீகம். மேலும் இந்த தினத்தில் கடலில் புனித நீராட வரவங்களுக்காக சித்தர்கள் ரிஷிகள் தயாராக காத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு புராணங்கள் வழியாக சொல்லப்படுதுங்க. எனவே இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் கடலில் புனித நீராடினோம் அப்படின்னா சித்தர்களுடைய ஆசி பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் என்று சொல்லலாம். தஞ்சை பெரிய கோவிலில் இந்த சித்ரா பௌர்ணமி விழாவை ஒட்டி சித்திரை பெருவிழா, அதாவது சித்தர் பெருவிழா அப்படின்னு நடத்துவாங்க. இதையொட்டி நந்தி பெருமாளுக்கும் கருவூராருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். அன்னதானமும் செய்வாங்க. இதில் பங்கேற்றால் சித்தர் பெருமான் கருவூராரின் அருளை பெற முடியும். மேலும் சித்தர்கள் பெரும்பாலும் ஏழை எளியவர்களுடைய பசியை போக்க அன்னதானம் செய்யுங்கள் என்பதையே வலியுறுத்துறாங்க. எனவே முடிந்தா இந்த நாளில் அன்னதானம் செய்வது நல்லது, இல்லைன்னா அன்னதானத்துக்கு உதவி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மேலும் சதுரகிரியில் இந்த நாளில் இருபத்தி நாலு மணி நேரமும் அன்னதானம் கொடுப்பாங்க. சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சதுரகிரியில் நிறைய கணக்கில் அடங்காத சித்தர்களை தரிசனம் செய்ய முடியும் அப்படின்னும், குறிப்பாக குறிப்பாக கோரக்கர் சித்தரை நினைத்து நினைத்து நம்ம தியானம் செய்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக அவருடைய தரிசனத்தை சதுரகிரியில் பெற முடியும். சதுரகிரியில் சித்தர்களுடைய முக்கிய ஆசையாக நமக்கு நல்ல உடல் நலம் கிடைக்கும். பதினாறு வகை பேர்களில் ஒன்று நோயின்மை. சித்ரா பௌர்ணமி வழிபாட்டுக்கும் நோயின்மைக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாகவும் சித்தர்கள் கண்டுபிடித்து சொல்லியிருக்காங்க. எனவே சதுரகிரியில் எந்த அளவுக்கு நாம் முழு மனதோடு சித்தர்களை வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னும், சந்தன மகாலிங்கம் அருகே பதினெட்டு சித்தர்களுடைய சன்னதி இருக்கு எனவும், அந்த பகுதியில் இந்த நாளில் அமர்ந்து தியானம் செய்தால் போதும் சித்தர்கள் நம்மள நமக்கு ஊடுருவார்கள் என்றும் சொல்லப்படுதுங்க. மேலும் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தில் கிரிவலத்தின் போது சித்தர்களுடைய அருளை பெறலாம் அப்படின்னும், திருச்செந்தூர் மலைய மலையாதன ஓரங்களில் வடிவில் அமைந்திருக்கும் அப்படின்னும், மேலும் இந்த சித்தர்கள் அருள் அதற்கு ஏற்ப நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நிறைய விஷயங்கள் நம்ம தெரியுங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வீட்டில் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொண்டால் மிகவும் நல்லது. வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி. ஆனால் இதே போல் நீங்கள் நம்மளுடைய எல்லா வீடியோக்களையும் பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக இன்னும் சித்ரா பௌர்ணமி நாளில் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன நண்பர்களே, நாம் இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி கிரிவலத்தை பற்றி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.